கவி, மம்மினா என்னடா இவ்வளோ யோசிக்கிறான்?
你别笑。
மம்மினா என்னடா? என்ன கவி இவ்வளோ யோசிக்கிற? அம்மாவா? டேடினா? டேடினா என்ன? என்ன கவி? பலூன் ஊதி தண்ணி பிடிச்சி தரவா? சரி, அப்போ என்ன கலர்னு சொல்லணும், சரியா? ஆ கவி, தண்ணி பிடிச்சிட்டேன் பாரு, பலூன் ஊதி. கலர் சொல்லு.
பாப்பா.
பர்பிள். ஓகே. கவி, அப்பாவுக்கு ஃபோன் பண்ணு.
சரிம்மா.
这你别笑。
அம்மா, அப்பா போன் எடுக்கல, பிஸியா இருக்காராம்.
மேலே என்ன பார்க்குற, கீழே என்ன பார்க்குற? என் மூஞ்சில என்னடா எழுதியிருக்கு? என்னடா லுக்கு? சொல்லிட்டு போடா டேய். என்னைய பார்த்தா லூசு மாதிரி இருக்கா உனக்கு?
ஆமா ஆமா.
இப்படி சொல்லு. குத்தடி குத்தடி கண்ணம்மா, குனிந்த குத்தடி கண்ணம்மா, பந்தலிலே பாவக்காய் தொங்குதடி லொலாக்காய், பையன் வருவா பார்த்துக்கோ, பணம் கொடுப்பா வாங்கிக்கோ, சில்லறையா மாத்திக்கோ, சுருக்கு பையில் வச்சுக்கோ, குலுக்கி குலுக்கி நடந்துக்கோ. உனக்கு சுருக்கு பை எங்கே இருக்கு?
பூக்கள்.
சுருக்கு பையனா என்ன தெரியுமா? Packet packet packet. Kavi, நடந்து போகாத, சைக்கிள் வேணுமா? வா, கலர் சொல்லிட்டு எடுத்துக்க. ஆ சொல்லு, என்ன கலர் இருக்கு? எல்லோ பிங்க் இருக்கா? சரி எடுத்துக்கோ. பாய்.
என்னது தலையில என்னமோ விழுது? ஐயையோ, காக்கா ஆயி போயிடுச்சு போலயே.
ஏன்டா அழுதுட்டு வர்ற?
அம்மா, என் தலையில காக்கா ஆயி போயிடுச்சு.
ஆய் தானே, தாத்தா ஆசீர்வாதம் பண்ணியிருப்பாரு. கவி, என்ன பண்ணிட்டு இருக்க?
புடிச்சு புடிச்சு புடிச்சிட்ட.
மரத்தை பேத்துட்டு இருக்கியா?
இல்ல, புடிச்சு புடிச்சிச்சு.
நீ வச்சிருக்கிற குச்சியால ஒன்றுமே செய்ய முடியாது. அம்மா ஒரு சேச்சி பித்தர்றேன், கலர் என்னன்னு சொல்றியா? கண்ணை மூடு.
வாவ்.
Pink, yellow,
ஆ, pink எல்லோவும் இருக்கா? வெரி குட், வச்சுக்கோ. கவி, விளையாட ஒன்றும் இல்லையா? அம்மா கார் தர்றேன், கலர் சொல்கிறியா?
black, white.
ah, Black and க்ரீனா? Very good, வச்சுக்கோ. ஆ, thank you சொல்லு. ஆ, மண்ணு வச்சு விளையாடுறியா? அம்மா உனக்கு பலூன் தரேன், இது என்ன கலர்னு சொல்கிறியா? ப்ளூ கலரா? சரி வாங்கிக்க.
<laughs> No, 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 no. <laughs>
கவி, ஏன் மலையில நனையிற? உள்ளவா.
அம்மா யாரை ஏமாத்துற? இது தூத்த.
这你别笑，
கவி, அங்க என்ன பார்த்துட்டு இருக்க?
அம்மா இங்க வாயே, நம்ம கொல்லையில கறி கிடக்குமா?
கறியா? காக்கா தூக்கிட்டு வந்திருக்கோம், எடுத்து போட்டு வேலையை பாரு.
இல்லம்மா, நீ வந்து பாரு, நிறைய கறி இருக்குமா. வா.
சரி வா, என்னன்னு பார்ப்போம்.
அம்மா பாரு.
டேய், இதைத்தான் சொன்னியா? இதுக்கு பேர் கறி இல்லடா, கறி கட்டடா.
这你别笑。